பங்குச்சந்தை பெரும் சரிவு. மோடி ஆட்சியில் ரூபாய் 7,62,000 கோடி இழப்பு ஏற்பட்டுள்ளது. மோடி அரசு மீண்டும் ஆட்சி அமைக்க வாய்ப்பில்லை என்று பங்குச்சந்தையை கணிக்கக்கூடிய பெரும் நிறுவனங்களே வெளிப்படையாக பேச ஆரம்பித்துள்ளன. கடந்த 3 மாதங்களில் இல்லாத அளவுக்கு இந்திய பங்குச்சந்தை வீழ்ச்சி அடைந்துள்ளது. அதாவது BSXஇல் கிட்டத்தட்ட 1062 புள்ளிகள் சரிந்துள்ளது. இது மிகப்பெரிய சரிவு என்று சொல்கிறார்கள். இதை போலவே NSEயிலும் வீழ்ச்சியை சந்தித்துள்ளது பங்குச்சந்தை. இந்த ஒரு நாள் சரிவுக்கே இந்திய பங்குச்சந்தைக்கு ரூபாய் 7,62,000 கோடி இழப்பு உண்டாகியுள்ளது. இதனால் பல ஆயிரக்கணக்கான பங்குதாரர்கள் மிகப்பெரிய இழப்பை சந்தித்துள்ளனர். இந்த வீழ்ச்சிக்கு முதல் காரணம் தேர்தல். அடுத்து வெளிநாட்டு முதலீட்டாளர்கள், ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ், இவர்கள் தங்களின் முதலீட்டை இந்தியாவுக்கு வெளியே எடுத்துச் செல்ல உள்ளனர் என்பதால் இந்த வீழ்ச்சி என்றும் கூறப்படுகிறது. முதலில் தேர்தல் எப்படி இந்த பங்குச்சந்தையை பாதித்துள்ளது என்பதை புரிந்து கொள்வது அவசியம். அதாவது 3 கட்டங்களாக தேர்தல் நடந்து முடிந்துள்ளது. இந்த தேர்தல்களில் வாக்கு சதவீதம் என்பது மிக குறைவாக பதிவாகி உள்ளது. கடந்த 10 ஆண்டுகளாகவே பாஜக ஆட்சி நடைபெற்று வருகிறது. இந்த தேர்தல் முடிந்து 3வது முறையாக மோடியே பிரதமராக வருவார் என்றே பாஜக பிரச்சாரத்தை வலுவாக கட்டமைத்து வந்தது. அந்த எண்ணத்தில் இப்போது ஓட்டை விழுந்துள்ளது. பாஜகவை ஆதரித்து மக்கள் வாக்களிக்க இந்த 2024 மக்களவைத் தேர்தலில் முன்வரவில்லை. அதனால்தான் வாக்கு சதவீதம் வீழ்ச்சியடைந்து காணப்படுகிறது. இப்போது ஏற்பட்டுள்ள வாக்கு சதவீத வீழ்ச்சி மோடி அரசு தொடர்வதில் சிக்கல் இருப்பதை மறைமுகமாக உணர்த்தியுள்ளது. சுருக்கமாக சொன்னால் 2019 போல் மோடி அலை என்பது வீசவில்லை என்றே அர்த்தம். அதன் பொருட்டுதான் பங்குச்சந்தை வீழ்ச்சியை சந்தித்துள்ளது என்கிறார்கள் பங்குச்சந்தை வல்லுநர்கள். குறிப்பாக 2019ஆம் ஆண்டுக்கு பிறகு பாஜக அரசு பெரும் செல்வந்தர்களுக்கு ஏற்ற மாதிரிதான் ஒன்றிய அரசின் பொருளாதார கொள்கையை வகுத்தது. அப்படி தொழிலதிபர்களுக்கு இழப்பு ஏற்படும் போது அவர்களை காப்பாற்றுவதற்காக கடன் தள்ளுபடி சலுகைகளை அறிவித்தது. ஆகவேதான் இந்த பாஜக அரசும் பொருளாதார கொள்கையை rahul காந்தி குரோனி முதலாளித்துவம், குரோனி கேபிட்டலிசம் என்று விமர்சித்து வந்தார். அதாவது அம்பானி, அதானி போன்ற ஒரு சில பணக்காரர்கள் வாழ்வதற்காக ஏற்ற பொருளாதார சூழலை உருவாக்கி கொடுப்பது. அந்த வரிசையில்தான் நாடு முழுவதும் ஊரடங்கு உத்தரவு போட்டு கரோனா கொள்ளை நோய் காலத்தில் மக்கள் முடங்கி நின்றபோது அவர்களின் வாழ்வாதாரத்தை காப்பாற்ற உதவித்தொகையை பணமாக நேரடியாக வழங்க வேண்டும் என்று பல கட்சிகள் வலியுறுத்தினார்கள். ஆனால் அதற்கு மாறாக தொழில் முனைவோருக்கு கடன் கொடுப்பதன் மூலம் இந்த நெருக்கடியை சமாளிக்கலாம் என்று பலருக்கு கோடிக்கணக்கில் கடன்கள் வழங்கப்பட்டன. நுகர்வோரே இல்லாத காலத்தில் ஒரு தொழிலை மேற்கொண்டால் எப்படி வளர்ச்சி பெறும்? அந்த சேவை யாருக்கு போய் சேரும்? வாங்கும் சக்தி இல்லாமல் மக்கள் முடங்கி உள்ள போது உற்பத்தியை பெருக்குவதால் என்ன லாபம் என பல்வேறு பொருளாதார அறிஞர்கள் கேள்வி எழுப்பினர். ஆனால் அதையெல்லாம் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கணக்கில் கொள்ளவே இல்லை என்ற குற்றச்சாட்டு பரவலாக சொல்லப்பட்டது. இதுதான் பாஜக அரசு மீது மோடியை வைத்து மிகப்பெரிய விமர்சனம்.
அதன் தொடர்ச்சியாகத்தான் இப்போது மோடி அம்பானியும் அதானியும் டெம்போவில் congress கட்சிக்கு கருப்பு பணத்தை அனுப்பி வைப்பதாக குற்றம் சாட்டுவதற்கு மூல காரணம். இந்திய சந்தை நிலவரத்தை உற்று ஊகிக்கக்கூடிய பிலிப் கேபிட்டல் சில தரவுகளை வெளியிட்டுள்ளது. அதில் இந்த வாக்கு சதவீத குறைவு பங்குச்சந்தையில் மாற்றத்தை உண்டாக்கியுள்ளது. அதாவது பாஜக பேசி வருவதைப் போல 400க்கும் மேலான இடங்களை பெறுவோம் என்பது சாத்தியமே இல்லை என்றும் அது ஒரு கெட்ட வாய்ப்பாக மாறியுள்ளது என்றும் கணித்து கூறியுள்ளது. Arivuchudar வலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நன்றி, வணக்கம்.